La gente mueve tu cuerpo. Hace soltar a caldo será un tres, rompe la pio, tostada en bagaloledo. Wa ma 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 Maria.
Guys, அந்த வேலோட ஒரு எலும்பு நம்ம மேலே விழுந்தா கூட நம்ம கை கால் ஏதோ உடஞ்சிரோன்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குது இதில் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. கைஸ் இங்கே பாருங்க, skeleton of female elephant, பெண் யானையோட ஸ்கெலிட்டன் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்குது பாருங்களேன். எப்படி இருக்குது பாருங்களேன். அதோட காலுங்கள்லாம் பாருங்களேன், மனுஷங்களோட காலுங்கள் மாதிரி இருக்குது எலும்பு கூடுல. அது மூஞ்ச பாரு, ஏதோ ஒரு விலங்கு ஏலியன் மாதிரி இருக்கு பாருடா. சே, ஒரு மாதிரி அகோரமாக இருக்குதுல்ல எலும்பு. கைஸ் இப்போ உங்களுக்கு வந்து எலிஃபேண்ட்டோட ஃபீமேல் எலிஃபென்ட் காட்டல, இப்போ வந்து ஜிராஃபி உங்களுக்கு காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜிராஃபியோட ஸ்கெலிட்டனு காட்டுற பாருங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிராஃபி வந்து ஒரு மனுஷனை சாப்பிட்டு அது ஆய் வெளியாக எலும்பு கூட வந்திருக்குது. எப்படி இருக்கு? ஏய், ஜிராஃபி இதோட ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அது கழுத்தே ரொம்ப ஹைட்டாக இருக்கும் போலடா. சின்ன ஃபேஸ் ஜிராஃபியோ. பாருங்க, ஜா வேலோட ஜாவ் லைன் சேர் மாதிரி இதுக்குள்ள போய் உக்காந்துக்கலாம் போலடா. கைஸ் இங்கே பாருங்க, skull of Indian elephant. Guys, the skull of Indian elephants guys. இதெல்லாம் இந்தியன் எலிஃபென்ட்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட ஸ்கல்ஸு எப்படி இருக்கு? என்னடா ஒரு மாதிரி பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்க்கறதுக்கு.
ஏலியன் மாதிரியே, நீ சொன்ன மாதிரி ஏலியன் மாதிரி தான், ஏலியன் மாதிரியே இருக்கு ப்ரோ பார்க்கறதுக்கு லைட்டா.
ஆ, பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்க்கறதுக்கே. இங்கே பாருங்க, இது இது இந்த சாம்பாராம் மான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, மானோட ஸ்கெலிட்டன். ஒழுங்கா நான் வீடு அதுக்கப்புறம் போயிருந்தேன்னா மண்ணில் இச்சிருக்க வேணாம். இது டைனோசர்ரா, இதான்டா ஒரிஜினல் டைனோசர்ரா. இதுகிட்ட வந்து dinosaur dinosaur what is name சொல்லினா அது பேசும் தெரியுமா?
பேசு.
சொல்லு, dinosaur dinosaur what is name சொல்லு.
Dinosaur dinosaur what is your name?
மூடிட்டு போடா. இது ஒவ்வொன்றும் எவ்வளோ விலை போகுது தெரியுமா கைஸ்? கிரனைட்டு, அப்புறம் வந்து காமன் மினரல்ஸ், அந்த மாதிரி கல்லுகள்லாம் இங்கே நிறையா வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நடக்க முடியாதவங்க வந்தவங்க கூட, வீல் சேரில் வரவங்க கூட இந்த இடத்துல இருந்து அவங்கள உட்கார வச்சு இந்த சேர் வழியாக அப்படியே மேலே வச்சுட்டு இங்கேருந்து உட்கார வச்சு இப்படி கொண்டு போய் வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர். டைகரோட ஸ்கெலிட்டன்னு, அப்புறம் சீட்டாவோட ஸ்கெலிட்டன்லாம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், டைகரோட ஸ்கெலிட்டன் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்களேன், அது மூஞ்சி பா, அது பல்ல பாடுறா எப்படி இருக்குது இல்லை, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் டைகரோடது. இதே மாதிரி சீட்டாவோடதும் இருக்குது. சீட்டாவோடது உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சீட்டாவோடது.
எல்லாம் எலும்பு கூட பார்த்தா குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஆனால் தோலோட பார்த்தா பெருசாக இருக்குதுங்க, மலை மாடு மாதிரி. கைஸ் இங்கே பாருங்க, டால்ஃபினோட ஸ்கெலிட்டனு. என்னடா டால்ஃபின் இப்படி எலும்பு இருக்குது, எவ்வளோ எலும்பு இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் மூஞ்சி, இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டால்ஃபினோட மூஞ்சி.
ஆமா ஆமா.
டால்ஃபினெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா நிறைய முள் இருக்கும் போல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒவ்வொரு முள்ளும் எடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாடு கேள்விப்பட்டிருக்கீங்க, சீ கவு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்?
போன பாரு.
இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூனைக்கு உள்ளே இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது. அணிலே பறக்கும் அணில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பறக்கும் அணில் நான் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக காட்டட்டா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பறக்கும் அணில் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக பறக்கும் அணில். கைஸ் இங்கே பாருங்க, குட்டி எலி எத்தனை எலி இருக்குது பாருங்களேன்.
ஆணி வந்து ஏணி வந்து மாடு ஒன்று வெறும் உயிரோடைய வச்சுக்கிறாங்க.
ஆமாம், இப்போ அது திறந்து விட்டா கூட உயிரோட வரும் இல்லை. ஏன்டா செத்து போய் சுண்ணாம்பாயிட்டு இருக்கும்டா அதெல்லாம்.
அதான் ப்ரோ, அது
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு குட்டி எலி. தோண்ட தோண்ட புதையல் வர மாதிரி தோண்ட தோண்ட எவ்வளோ வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பேர்ட்ஸ் கேலரின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேர்ட்ஸ் எல்லாம் இப்போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பா டயர்டாக சுற்றி பார்த்து சுற்றி பார்த்து.
ஜாலியாக இருந்தோம், என்ஜாய் பண்ணோம். எல்லா அனிமல்ஸ் பேர்ட்ஸு எல்லாம் பார்த்தோம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பறவை டக்கு டக்கு டெபுக்கு டப்பக் டிமுக்கு டப்பக். பாருங்க பறவை. இதெல்லாம் ஒரிஜினல்லாம் இல்லை, இல்லை ஒரிஜினலாக இல்லை வந்து இதெல்லாம் பொம்மையான்னு தெரில. லைட்டு போட்டு இல்லை, இருட்டாகுது, டயர்டாகுது ஃப்ரெண்ட்ஸ். புளி சாதம் கட்டின்னு வந்து சாப்பிட்டோம். அப்படியே ட்ரிப்பு போகிற மாதிரி நாங்கள் எல்லாருமே புளி சாதம் கட்டு வந்து தின்ட்டு இப்போ அப்படியே சொக்குது எங்கள் எல்லாருக்குமே. தூக்கம் தூக்கமாக வருது. முட்டையாடா காய்ஸ், இங்கே பாருங்க, white breasted kingfisher. Kingfisher பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை. கிங்ஃபிஷரோட முட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்குது. செத்து போன மாதிரி பண்ணாத வீரன். ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத. ஏய் இங்கே பாடுறா, இது வாயை பாடுறா. டேய் எங்கடா இவ்வளோ பெரிய வாயை வச்சு என்னத்தடா தின்னும் இது?
வச்சுருவோம்.
நாங்கள் வந்து கிண்டி பார்க் போனோம்ல, அங்கே வந்து வெள்ளை கலர் பீகாக் எங்களால் பார்க்க முடியல. அதனால இங்கே பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் பீகாக்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பேர்ட்ஸ்லாம் இருக்குது மேலே. எல்லாம் கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அதனால் அப்படியே கடை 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 கடைன்னு பார்த்துட்டு போகிறோம். அவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பேர்ட்ஸு பாருங்க. ஏய் இதுதான்டா இதுதான்டா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தூக்கணாங்குருவி கூடு, தூக்கணாங்குருவி கூடு. கைஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர்ட்ஸ் முட்டைகள். ஐயோ இது வந்து எப்போ குழந்தை வரும்? எப்போடா?
நாளானிக்கு.
நாளானிக்கா? 3 2 1 ஸ்டார்ட் பண்ணு. இப்போ உனக்கு பண்ணல, நீ எனக்கு பண்ற. வாடா.
ஃபோன் கீழே வந்துச்சுன்னா
இந்த பக்கம் வாடா, அந்த பக்கம் போறான் பேரா.
அங்க பாருடா. டேய்
யார் அந்த வீட்டுல எட்டி குளிக்கிறதுன்னு பாத்துருக்கிறான்.
சிரிக்கணும் ஒரு பக்கம்,
ஒரு பக்கம் சிரிக்கணும், ஒரு பக்கம் அழுவணும்டா. கோவமா இரு. சிரி சிரி, இப்ப அந்த பக்கம் சிரி. இப்ப கோவம் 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 கோவம். சிரி சிரி சிரி, கோவம் கோவம் கோவம், சிரி சிரி சிரி, கோவம் கோவம் கோவம், சிரி சிரி சிரி, கோவம் கோவம், சிரி கோவம் சிரி கோவம் சிரி கோவம் கோவம் சிரி சிரி.
வேற
ஆம்பளை யானை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மெயில் எலிஃபெண்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான் இருக்கு. இதோட காலுகள்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கால்கள் மாதிரியே இருக்குது பாருங்களேன். நம்ம கால் மாதிரியே இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட காலுங்க கூட பாருங்களேன். இதோட தொப்பை மட்டும் இவ்வளோ தூரத்துக்கு இருக்கும், இவ்வளோ தூரத்துக்கு பாருங்க. இது வந்து 11 அடியா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வாலுக்கு எலும்பு இல்லை போல், இது வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வால் எலும்பு இல்லை போல் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த பக்கம் மூஞ்சி திருப்பி நிற்குது. அதனால் நான் உங்களுக்கு இதெல்லாம் மட்டும் காட்டுறேன். மூஞ்சா பேர். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரல, நாங்கள் கவலைப்பட்டோம். இங்கே இருக்காங்க நிதிஷ், ஏழுமலை, வீரன், ஸ்ரீ ஹரிஹரன், சுனில் எல்லாரும் இங்கே இருக்காங்க பாருங்கள். பிரவீன் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட மூஞ்சியும் இதோட மூஞ்சியும் ஒரே மாதிரி இருக்குதா?
என்ன ஃபோட்டோ எடுறா.
ஃபோட்டோ வாடா, போஸ் கொடு, சிங்கம் மாதிரியே போஸ் கொடு. ஆ போஸ் கொடு, ஆ போஸ் கொடு, போஸ் கொடு. சிங்கம் என்ன பண்ணிட்டு வந்திருக்குது? டயர்டாக இருக்குது, சாப்பிட்டு வந்துருக்குது. சிங்கம் சுறுசுறுப்பாக இருக்க மாதிரி. ஆ டைகர் கா ஹுக்கும். ஏ இங்கே பாருடா கைஸ், இப்போ ரீல்ஸ்லாம் வந்து ஒன்று ட்ரெண்டிங்காக போகுது. இப்படி இந்த ரெண்டு ஃபிங்கர் வந்து இந்த இடத்துல வைங்க, அப்படியே ரொட்டேட் ஆகிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கைஸ் இது வந்து பியர் 1 லிட்டர் 100 ரூபாய். வாங்க அடுத்தது போகலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் வைல்டு டாக். அப்படியே வாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூனையிலே எவ்வளோ பூனைகள் இருக்குது. இப்போ இது வந்து குட்டியை வந்து பெருசு வந்து குட்டியை கொலை பார்க்குது. இதெல்லாம் என்ன நியாயம்? என்றைக்குமே நம்ம வந்து நம்மளோட பலத்தோட ஆளுங்க கிட்ட தான் நம்ம வந்து சண்டை போடணும். நம்மளோட குறைவாக இருக்கவங்க கிட்ட சண்டை போடக்கூடாது. புரியுதா? தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, விழிச்சுக்கோங்க. இது வந்து ஹிப்போபோட்டாமஸ், அப்புறம் போட்டாமஸ்ன்னு ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
ஏய் ஐபோ தாமஸ்ரா.
ஹைப்போதாமஸ், டேய் ஹைப்போதாமஸ் கிடையாதுடா, ஹிப்போபோட்டாமஸ்ரா.
இப்போ தாமஸ்.
டேய் ஹிப்போபோட்டாமஸ், ஹிப்போபோட்டாமஸ், அதான் ஹிப்போபோட்டாமஸ்.
இப்போ தாமஸ். நீர் யாரையும் இப்போ போட்டாம. இப்போ போட்டாமே. இப்போ போட்டாமஸ்.
அப்புறம் போட்டாமஸ்னா இதுதான். டேய் ஆப்பிரிக்கன் லயன்ரா டேய். கைஸ் ஆப்பிரிக்கன் லயன் எதையோ பார்த்து பயந்து நிக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன்.
மேல
அது வேற எதுவும் கிடையாது, இந்தியன் சிங்கம் இங்க நிக்குதுல, அதான். என்ன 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 வீடு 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 உன்னோட.
என்ன ஒரு போட்டோ
டேய் நீ என்னமோ ஒரு மாதிரி கம்பீரமா நில்றா. காட்டுக்கே ராஜா கிட்ட போயிட்டு கூஜா மாதிரி நின்னா, ராஜா மாதிரி நில்லு, ராஜா மாதிரி நில்லு. இதான் ராஜா ஃபேஸ் ரியாக்ஷன் குடுறா. சரி சரி ஆ ஓகே. கைஸ் எங்களுக்கு ஒரு கேள்வி வருது, இது உண்மையான உடம்பா பொய்யான உடம்பான்னு தெரில.
அப்படிதான் நினைக்கிறேன்.
உண்மையான உடம்பு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அது பேர் வாயில ரத்தக்கரை கூட இருக்குது பேர். சிங்கத்துக்கு 2 பல்லு ஒஞ்சுக்குது. அப்படியே பாருங்களேன், என்னத்தையும் பார்க்குறான் வேன் பார்க்குறான். இப்போ உனக்கு நீ அப்படியே மாசா நில்லு, உனக்கு அப்படியே எஃபெக்ட் போட்டு நான் நீ தான் உனக்கு அடுத்தது நீ மாசாயிரு மாசாயிரு. இப்போ இவனுக்கு வந்து மாசம் எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் நான் வந்து உனக்கு மாசம் எடுப்பேன், நீ அப்படியே ராஜ நட போட்டுன்னு வரணும். ஓகே 3 2 1 ஸ்டார்ட். வா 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 வா. டும்புக்கு டும்பு. ஸ்லோ ஆடா, ஸ்லோ ஆடா டே, ஸ்லோ ஆடா, ஸ்லோ ஆடா டே. ஆட நீ வா, நீ நடக்கிறியா? கைஸ் இப்போ வந்து இப்போ விஜய் சாரதி வந்து நடக்க போகிறான். ஓகே நீ வந்து அவுட் பண்ணினே வா, சரியா? ஓகே ரெடி 3 2 1 ஸ்டார்ட். வா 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 வா. ஆவ் ஆவ் பண்ண ஆவ். சூப்பராக மாசம் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ரோ இது இன்னும்
இங்கே வேறுங்க ஃப்ரெண்ட்ஸ், தவளை எல்லாம் உள்ளே கிடக்குதுங்க.
ப்ரோ அதோட உடம்பு அப்படியே போட்டு வச்சிருக்காங்களா?
அது உள்ள இப்போ அதோட அது வந்து அது என்னடா
மேலே போன மாதிரியே இருந்துச்சுடா.
ஏய் ஆமாண்டா நடக்குது பாடுறா, அது இலூஷன், அது பேர் தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தவளையோட நாக்கு எவ்வளோ பஸ் ஆகுது. இங்கே பாடுறா, என்ன தட்டிக்கு தவளைங்க இருக்குதுங்க.
தென்னிந்தியாவில் நீண்ட நேரம் வாழ்ந்த ப்ரோ, இது உடம்பு அப்படியே தான் இருக்குது இன்னும்.
எப்படி இருக்குதுல்ல?
உயிர் மட்டும்தான் போயிக்குதா?
இப்போ அதை தண்ணியில் போட்டு வச்சா அதோட ஆர்கன்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா?
ஆஹா, அதெல்லாம் கரைஞ்சிரும்.
அப்படியே எப்படா கரையும்?
அது என்னுடைய கெமிக்கல் தான் ப்ரோ. அது
அப்போ தண்ணி கிடையாது, அது கெமிக்கலா?
கெமிக்கல் எல்லாமே கெமிக்கல்ன்றதால தான் உயிரோடு இருக்கு மச்சி. அது உடம்பு இன்னும் அழுகி போகாம இருக்கு.
அழுகி போகாம. கைஸ் இங்கே பாருங்க எவ்வளோ பாம்புகள். எப்பாடி அம்மாடி ஆத்தாடி எப்படி இருக்குதுங்களே. இதுங்கெல்லாம் செத்து போய் தான் கிடக்குதுங்க. ஆனாலும் பார்க்கறதுக்கு எவ்வளோ பயமாக இருக்குதுடா. பாம்பு பாம்பு தான். கைஸ் நம்ம வந்து இதுக்குள்ளே போய் பார்த்தோம். இவ்வளோ பெரிய வேலோட வந்து ஸ்கெலிட்டன். நாங்கள் வந்து டைனோசரோட ஸ்கெலிட்டன் இருக்கும்னு நினச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் அது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அங்கே டைனோசரோட எலும்புலாம் வந்து ரொம்ப ப்ரீஷியஸானது போல், உள்ளே தான் இருக்கும் போல். நாங்கள் அப்படி நினச்சி நாங்கள் ஏமாந்து வந்துட்டோம். டைனோசர் எங்கடா, டைனோசரோட எலும்பு எங்கடா எங்கடான்னு பார்த்தோம். பார்த்தோம்னா டைனோசரோட எலும்பே காணும். அதனால் வேல்லாம் பார்த்து உள்ளே நிறையா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நிறைய வித்தியாச வித்தியாசமாக பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வாங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் ஹாலிடே, மற்ற எல்லா நாளுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிக்கெட் ப்ரைஸ்லாம் முன்னாடி சொல்லியிருப்பேன். எல்லாருமே ஃபேமிலியோட வாங்க. சின்ன பசங்களாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா இன்னும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீ எதுக்குடா அமைதியாக உம்முன்னு இருக்கிற?
இப்போலாம் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குடா. ஸ்கூலுக்கு போனாலும் எக்ஸாம் வைக்கிறாங்க, டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உயிரை வாங்குறாங்க. படிச்சுட்டு வா, ஆக்டிவிட்டீஸ் பண்ணு, ஹோம்ஒர்க் செய், வீட்டுக்கு போனாலும் அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி சாவடிக்கிறாங்க. ஒரே டிப்ரெஷன் ஆகுதுப்பா.
டேய், நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போது டிப்ரெஷன்றது ஒரு வார்த்தையே எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாதுடா. நீங்கள் தான்டா இப்போ சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிட்டிங்க டிப்ரெஷன் டிப்ரெஷன் எது எடுத்தாலுமே. இப்போ உனக்குலாம் என்ன பிரச்சனை? உனக்கு ஸ்கூலுக்கு போனால் எக்ஸாம் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் படிக்க சொல்கிறாங்க, அது மட்டும் தானே உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. உனக்கு வந்து இந்த ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான். 20 வயசுக்கு மேலே நீ தாண்டிட்டேன்னு வையேன், நீ தான் வேலைக்கு போகணும், அப்பா அம்மாவெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும், வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், தண்ணி பில்லு கட்டணும், அதுக்கப்புறம் உனக்கு நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு நகை சேர்த்து வைக்கணும், காசு சேர்த்து வைக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு நீ நல்லா பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் உனக்குன்னு ஒரு குழந்தைங்க பிறக்கும், அந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், அப்புறம் அவங்கள நீ பார்த்துக்கணும், அவங்களுக்கு நீ ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவங்கள நீ பார்த்துக்கிட்டு அவங்க நல்லா அப்பா அம்மாவையும் அவங்க கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது. இப்போ நான் சொன்ன இந்த கஷ்டங்கள்லாம் இருக்குதுல்ல, இந்த கஷ்டம்லாம் வந்து இப்போ உங்கள் அம்மா அப்பா பட்டுன்னு இருக்காங்க. உங்களுக்கு வேறு ஒரு கஷ்டமே கிடையாது. நீங்கள் அதை படித்து அவங்கள நல்லா பார்த்துக்கணும், அது மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. அதுக்கே இப்போ இவ்வளோ கஷ்டம். 20 வயசை தாண்டி பாரு தம்பி, என்ன நான் ஒன்று.
பாரு கிரிஞ்சி பூமர்ரா இது. அவன் ஏம்மா கடுப்புல இருக்கிறான், பூமர் மாதிரி லொப லப லபன்னு பேசுறான். லென்த்தாக பேசுனா ஹீரோ நினைப்பா உனக்கு. போடா அப்படி.